நம பார்வதி பதே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நா அறிவிச்சையும், நமச்சிவாயவே நானவென்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். மாதவ சிவஞான முதி முனி SWAMIGAL இயற்றிய சோமேசர் முதுமொழி வெண்பால இன்னைக்கு ஏழாவது ஆறாவது பதிவு நம்ம பார்க்குறது. எடுத்திருக்கிற தலைப்பு வந்து வாழ்க்கை துணை நலம். இதில் முனிவர் எடுத்திருக்கிற குறள் வந்து பிற தெய்வம் தொழா அல் கொழுநல் தொழுதெழுவால் பெய்யென பெய்யும் மழை. வாழ்க்கை துணை நலம் பற்றி எடுத்து சொல்கிற இந்த வெண்பால முனிவர் சொல்கிறாரு, மூவர் தடுப்பும் கொண்டு மூவை பணிக்கொண்டால் தூவா அன்சுயை சோமேசா மேவு பிற தெய்வம் தொழா அல் கொழுநல் தொழுதெழுவால் பெய்யென பெய்யும் மழை. பிற தெய்வங்களை தொழாது தனக்கு தெய்வமாகிய கணவனையை தொழா நின்று துயிலி நின்று எழுகின்றவள் பெய்யென்று சொல்ல மழை பொழியும். அகத்தூய்மையும் புறத் தூய்மைகளையும் உடைய அனுசுயை என்பவள் அயன் அரி ருத்திரன் மும்மூர்த்திகளும் தடை செய்யவும் கூட மேகத்தை தன் ஏவல் வழி நிற்க செய்தாள் அப்படின்னு எடுத்து சொல்கிறார். தெய்வம் தொழுதற்கு மனந்தெளிவது துயிலெழும் காலத்தாகலின் தொழுதெழுவாள் அப்படின்னு சொன்னார். இதையே வந்து நமக்கு இலக்கியங்களில் நிறைய இடத்துல வந்து சொல்லியிருக்காங்க. வான்றரு கண்பின் மனையுறை மகளிர் தெய்வந்தொழா அல் கொழுநற் தொழுதெழுவால் பெய்யெனு பெய்யும் பெருமழை என்றவ பொய்யில் புலவன் பொருளுரை தேராய் அப்படின்னு மணிமேகலையிலேயே இதையும் நமக்கு எடுத்து சொல்லியிருக்காங்க. திருக்கடுகம்ல நம்ம பார்த்தோம்னா கொண்டான் குறிப்பறிவால் பெண்டாட்டி இம்மூவர் பெய்யென பெய்யும் மழை அப்படின்னு எடுத்து சொல்லியிருக்காங்க. காண்டகையை தங்கணவரை கடவுளார் போல வேண்டுழு கற்பினர் தம் மெய்யுரையில் நிற்கும் ஈண்டையுள தெய்வம் வதமும் மாமுகிலும் என்றால் ஆண்டகைமையோர்களும் அவர்க்கு நிகரன்றே அப்படின்னு கந்தபுராணத்தில் மார்க்கண்டேயர் இதில் சொல்லியிருக்காங்க. மலைக்குதவும் பெருங்கற்பின் மனைவியார் அப்படின்னு பெரிய புராணத்துலேயும் சொல்லியிருக்காங்க. கதையை நம்ம பார்க்க போனோம்னா, மும்மூர்த்திகளின் திருவுள்ளப்படி வடநாட்டில் பத்தாண்டுகள் வானம் பொழியாது பஞ்சம் மேலிட்டுது. அந்த சமயத்தில் அத்திரி முனிவருடைய பத்தினி ஆகிய அனுசூயை என்பவள் தன் கற்பின் மாட்சியால் மழை பொழிய வைத்து வளம் பெருக வைத்தாள். இது ராமாயணத்தில் இந்த கதை வருது. இதுக்கு தான் வந்து முனிவர் சொல்கிறாரு, விளங்குகின்ற பிற தேவர்களையெல்லாம் தொழாது தனக்கு தெய்வமாகிய கணவனை தொழுது துயலின்றி எழுகின்ற பண்பை உடையவள் பெய்யென்று சொல்ல மழையும் பொழியும். இதற்கு எடுத்துக்காட்டு அகத்தூய்மை புறத்தூய்மைகளை உடைய அனுசூயை என்பவள் அயன் அரி ருத்ரன் என்னும் மும்மூர்த்திகளும் தடுத்தும் கூட மேகத்தை தன் ஏவல் வழி நிற்க செய்தாள் என்பது சாட்சி. திரும்பி ஒரு வாட்டி வெண்பாவை பார்ப்போம். மூவர் தடுப்புவும் கொன் மூவை பணிக்கொண்டால் தூவா யன்சூயை சோமேசா மேவு பிற தெய்வந்தொழா அல் கொழுநன் தொழுதெழுவால் பெய்யென பெய்யும் மழை. திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவில் அடுத்த தலைப்போடு சந்திப்போம். நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.